சொன்னா யாரும் நம்ப மாட்டீங்க, சத்தியமா கிராமத்துல இருந்துகிட்டு எனக்கே இந்த முருங்கைக்கீரை கிடைக்கிறது பெரிய படாத படம் ஆயிடுது. நம்ம காட்டுலயும் ஒரு ரெண்டு மரம் வச்சிருக்கிறேன். அது வந்து பாத்தீங்கன்னா மரம் நல்லா ஹைட் ஆயிடுச்சு. அதுல இலை தலங்கிறது ஒண்ணு கூட இல்ல, வெறும் காம்பு மட்டும் தான் நின்றுட்டு இருக்குது. அப்பெல்லாம் அடிக்கடி வீட்டுல வந்து காய்கறி இல்லைன்னா கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் டக்குன்னு போய் முருங்கை மரத்துல இருக்கிற கீரை வலிச்சுட்டு வருவாங்க. இல்ல காட்டுல வந்து நிறைய பசலைக்கீரை அது இதுன்னு நிறைய கீரைகள்லாம் இருக்கும். இப்பெல்லாம் இந்த மாதிரி கீரைகள் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குது. பேசாம இன்னும் ரெண்டு மூணு முருங்கை கட்டை வந்து கடன் வாங்கிட்டு வந்து நம்ம காட்டுல வச்சிடலாமான்னு தோணிட்டு இருக்குது. இந்த கீரை சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேல இருக்கும் போல. எப்ப சந்தையை விட்டு நிறுத்தணும் அப்பையில இருந்து கீரைங்கிறதே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைக்கும். இப்ப பாத்தீங்களா, கீரையும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா தான் உடச்சிட்டு வந்திருந்தேன். இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி கிழங்கு வாங்கியிருந்தால அது பெரிய மாமியா வீட்டு காடு தான். அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அப்பயே கேட்கறப்ப உடனே பிடுங்கி உடனே கொடுத்துட்றாங்க. கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷா அப்படியே செடியில பறிச்சு அழகா நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி குடுப்பனெல்லாம் கண்டிப்பா சிட்டியில இருக்கிறவங்களுக்கு அமையாது. ஒரு வாரமா பாக்குறேன், டெய்லியும் டானு ஏழு மணி ஆயிடுதோ இல்லையோ உடனே அந்த மழை வந்துருது, அலாரம் அடிக்கிற மாதிரி. இன்னைக்கு சிம்பிளா நைட்டு வந்து தோசை சட்னி தாங்க, கார சட்னி மாதிரி செஞ்சிருந்தேன். ஜெய்குட்டிக்கு எக்ஸாமா, அதனால விழுந்து விழுந்து படிச்சிட்டு இருக்கான் நைட்டு ஃபுல்லா.